இன்று மே மாதம் பதினாறாம் தேதி. ஆனால் அஸ்வெசும காசு ஏன் வரல, வராதா, வருமா, இப்படி நிறைய பேர் கேள்வி கேட்டுட்டு இருக்கிறீங்க. நியாயமான ஒரு கேள்வி, ஏன் இவ்வளவு தாமதம், எதனால் இந்த தாமதம்? சில பேர் சொல்கிறாங்க இந்த மாதத்துக்கான காசு வராது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசிக்கிறாங்க. சில நிறைய போலியான செய்திகள் வந்து சமூக வலைதளங்களில் வைரலாக போய் கொண்டிருக்கு. எனவே உண்மை தன்மையை தரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். எனவே aswesuma may மாத கொடுப்பனவை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றவர்கள் இந்த காணொலியை முழுமையாக பாருங்கள். மறக்காமல் ரெண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பித்தவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. ஏன்னு சொன்னால் அடுத்தடுத்த செய்திகள் உங்களுக்காகத்தான் வரப்போகிறது. அடுத்த பேர் பட்டியல் வரப்போகிறது. புதிதாக யாரெல்லாம் இணைத்துக் கொள்ள போகின்றார்கள் என்ற செய்தி வரப்போகிறது. எல்லாவற்றையும் அறிந்து கொள்ள, விரிவாக தெரிந்து கொள்ள மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. aswesuma may மாதத்துக்கான கொடுப்பனவு உங்களுடைய aswesuma கணக்கில் வரவு வைக்கப்பட்டிருக்கு. வரவு வைக்கப்பட்ட காசு கண்டிப்பாக வங்கிக்கு வந்தே தீரும். ஆனால் நிறைய பேர் வந்து சமூக வலைதளங்களில் போலியான செய்திகளை பரப்பி கொண்டிருக்காங்க, இன்னும் காசு வராது அப்படின்னு சொல்லி. ஆனால் காசு வந்துட்டு, அதாவது உங்களுடைய aswesuma வரவுக்கு வந்துட்டு உங்களுடைய வங்கி வங்கிக்கு தான் இன்னும் வரலை. எனவே aswesuma உங்களுடைய வரவு வைக்கப்பட்டிருக்கு உங்களோட கணக்கில் அப்படின்னு சொன்னால் வங்கிக்கு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஏன் இந்த வாரம் வரலை அப்படின்னு சொன்னால் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், திங்கள் செவ்வாய் இதெல்லாம் வந்து பூரணை தினமாக இருந்தது, வெசாக் பூரணை தினம். எனவே இந்த காசு வந்து ஒரு ஒரே அடிக்கு ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேருக்கு கொடுக்கறது கிடையாது. லட்சக்கணக்கான மக்களுக்கு காசு போடணும் அப்படிங்கிறனால சில தாமதங்கள் ஏற்பட்டிருக்கு. எனவே இந்த aswesuma may மாதத்துக்கான கொடுப்பனவு அடுத்த வாரம் கண்டிப்பாக உங்களுடைய வங்கிக்கு வரும். எனவே அடுத்த வாரம் நீங்கள் இந்த காசை பெற்றுக்கொள்ளலாம். அடுத்த வாரத்தில் எந்த தினத்தில் வரப்போகுது அப்படிங்கிற செய்தியை ஆராய்ந்து உங்களுக்கு காணொலியாக தருவதற்கு தயாராக இருக்கிறோம். அதே நேரம் இப்போ எல்லாம் போயிட்டு நீங்கள் பேங்க்கில் அலைய வேண்டிய அவசியம் கிடையாது. காசு இன்னும் வரலை, அதனால் பேங்குக்கு போயிட்டு அலையாதீங்க. காசு வந்துட்டு அப்படின்னு சொன்னால் உடனடியாக அதை தெரியப்படுத்துறதுக்கு ஒரு காணொலியை உங்களுக்கு போடுவேன். அந்த காணொலியை பார்த்துட்டு நீங்கள் என்ன செய்யலாம், வங்கிக்கு போயிட்டு காசு எடுத்துக்கொள்ளலாம். இதுவரைக்கும் வங்கிக்கு காசு வரலை, வங்கிக்கு காசு வராது என்று போலியான செய்திகள் பரவி கொண்டிருக்கு. அது உண்மை கிடையாது. aswesuma கணக்குக்கு வரவு வைக்கப்பட்டிருக்கு. வரவு வைக்கப்பட்ட காசு வங்கிக்கு வரத்துக்கு தாமதம் ஏற்பட்டிருக்கு. காரணம் இப்போது வந்த விடுமுறை நாட்கள் அப்படிங்கிறனால. அடுத்த வாரம் உங்களுடைய aswesuma வங்கி கணக்குக்கு காசு வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது எந்த தினம் அப்படிங்கிறத அறிந்து கொள்றதுக்கும் அந்த செய்தியை தரதுக்கும் தயாராக இருக்கும். தொடர்ந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.